ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் பார்க்கலாமா? என்ன மினி விலாக்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோவுக்குள்ளே போயிட்டு என்ன மினி விலாக்னு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்துட்டு தென்னை மலை பதியம் போட்டு வந்தோம். அது வந்துட்டு தென்னை மலையாக நல்ல பெரிய தென்னை மலையாக ஆகிடுச்சு. அது வந்துட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு கூடு கட்டியிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு புறா. புறா வந்துட்டு நம்ம வளர்க்குற புறா கிடையாது, காட்டு புறா. காட்டில் வந்துட்டு புறா இருக்கும்ல, அந்த புறான்னு நினைக்கிறேன். அது பேர் எனக்கு தெரியல, ஆனால் பார்க்க புறா மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா தென்னை மரக்குள்ளே சத்தம் கேட்குது படபடன்னு, கோழி எதுவும் சண்டை போட்டுக்குதான்னு பார்த்தா ரெண்டு புறாங்க, ஒரு ஆண் புறா ஒரு பெண் புறா ரெண்டும் சேர்ந்து கூடு கட்டி வச்சுருக்காங்க. எப்படின்னு பாருங்களேன். அந்த தென்னை மலையோட இலையில வந்துட்டு மேலே லைட்டாக வந்துட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்துட்டு கூடு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கீழே விழுகிற மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு ரெண்டு முட்டை வேறு இருக்குது. ரெண்டு புறாவும் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டும் பறந்து போயிடுச்சு. என்னன்னு தெரியல. நாங்கள் வந்துட்டு சத்தம் கேட்டோன்னு தான் என்னென்னு போய் பார்த்தா வந்துட்டு கூடு இருக்குது உள்ளே. நாங்கள் இன்றைக்கி தான் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கூடு. பார்த்திங்கன்னா வந்துட்டு எந்த ஒரு எதுவுமே கீழே வந்துட்டு தாங்கல் இல்லாமலே கூடு கட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், கூடு கட்டுறதுக்கு வந்துட்டு அந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் கூடு இன்னும் ஒழுங்காகவே கட்டலை. அதுக்குள்ளே வந்துட்டு முட்டை எடுத்து வச்சுருக்காங்க. ரெண்டு முட்டை இருந்துச்சு. கூடு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்து தான் அப்படியே மேலேயே உட்காந்துருக்காங்க. புறாவை வந்துட்டு பார்க்க அழகாக இருந்துச்சு. அது பேர் என்னன்னு தெரியல, அந்த குருவி பேர். பார்க்க புறா மாதிரி இருக்குது, அதனால புறான்னு சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே சண்டை போட்டுக்கிடுச்சு. அந்த கூடை வந்துட்டு சாய்ச்சி விட்டுருச்சு. முட்டை வந்துட்டு லைட்டாக கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சு. நான் எடுத்து நேராக வச்சுட்டு அதில் வந்துட்டு முட்டையை எடுத்து நேராக வச்சேன். அதுக்கப்புறம் வச்சுட்டு வந்துட்டேன். திரும்ப வந்து ரெண்டுமே வந்துட்டு உள்ளே வந்து சண்டை போட்டுக்கிடுச்சு. எதுக்குன்னு தெரியல. பார்த்தா திரும்ப முட்டை வந்துட்டு ஓரமாக இருக்குது. நான் அதை வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறுநாள் முட்டையும் காணும், அதையும் காணும், கூட மாற்றிட்டாங்க.